வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். அதாவது பழம் நழுவி பாலில் உழுவும், அதுவும் நழுவி வாயில உழுவும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஊர் வாயில உளுந்துக்கிட்டு இருந்த எனக்கு குற்றாலம் மூலியமாக குடும்பத்தோட சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு கிடச்சிருக்கு. என்னடா குற்றாலத்துக்கும் குடும்பத்துக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. சுமி கூட யோசிக்கலாம், என்ன திடீர்னு இவன் குற்றாலம் போகிறதுக்கு பிளான் பண்ணி ஏதோ பிளான் போட்டுக்கிட்டு இருக்கானா, அந்த அதுக்கு தான் அவ்வளோத்தை எடுத்து வச்சிருக்கானா அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. பூராமே வந்து பைக்கட்டு, ஜமுக்காலம், தலாணி, கேமரா எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறத பார்த்தியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கும். காரணம் என்னங்கிறத நான் சொல்ல சொல்ல உங்களுக்கே கண்கள் அகலமாக விரியும், வாய் பொழக்கும். அதாவது நான் மாத்திரம் போகல, சுமியும் சூர்யாவும் வர்றா, அதோட சேர்த்து ஆப்ரேட்டர் குமரேசனும் வர்றான். ஆப்ரேட்டர் குமரேசனை எதுக்கு கூட்டு போகணும்? ஒருவேளை இவங்க வீடியோ எடுக்க போகிறாங்களா, கேமராவை கொண்டுக்கிட்டு போய் அப்படிலாம் யோசிக்கலாம். எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவியில் வர்ற மாதிரி உங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் இருக்கும். அதாவது குற்றாலத்துக்கு பக்கத்தில் நைனா நகரம் அப்படிங்கிற ஒரு ஊரில், கிராமம், அழகிய கிராமம், சுற்றி வந்து மலை சார்ந்த பகுதியோடு இருக்கிற அந்த இடம். அங்கே வந்து ஒரு பிளேஸ் ஒன்று, அதாவது கட்டின வீடு ஒன்று விலைக்கு வருது. அந்த வீட்டோட விலை எவ்வளோங்கிறத அந்த வீட்டு ஓனர் என்கிட்ட போய் பேசினார். வீராசாமி அவர் பேர். என்கிட்ட பேசினவர் சொன்னது, நீங்கள் வந்து வீடியோவில் நான் பார்க்குறேன் உங்களை தினசரி, தாராபுரம், அப்புறம் வந்து திருப்பூர், அப்புறம் இலுப்பூர், அப்புறம் வந்து கோயம்புத்தூர் இங்கிட்டலாம் வீடு பார்த்துக்கிட்டு இருக்கிறதாகவும், சூர்யாவை வந்து செட்டில் பண்ணுறதாகவும், உங்கள் குடும்பத்தோட போய் நீங்கள் சேர்றதுக்கு உண்டான முயற்சியில் இருக்கிறதாகவும் எனக்கு தகவல் வந்துச்சு. நான் அந்த வீடியோக்களை எல்லாம் டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய வீட்டுக்காரம்மா உங்களுடைய தீவிரமான ஃபேன், அவங்களும் உங்களுக்கு ஒரு தங்கச்சி தான். ஏன்னே நீங்கள் இப்படி இப்படி அலையிறீங்க, எங்கள் வீடு ஒன்று இருக்குது விலைக்கு, அதை நீங்கள் வாங்கிக்கிறீங்களா? கொடுக்குற காசை கொடுங்க அட்வான்ஸாக, மீதி காசை நீங்களாக வந்து மாதம் மாதம் வர்ற யூடியூப் வருமானத்தில் தவணை முறையில் கொடுங்க. நான் வந்து இதுக்கு சம்மதம்னே. எனக்கு தேவை நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு வாழணும், சுமி கூட வந்து உங்கள் வாழ்க்கை பயணத்தை நீங்கள் தொடரணும். அதுக்கு இடைஞ்சலாக இருக்கிற இந்த சூர்யா ஒழியணும். அவள் என்ன சொல்கிறா, எனக்கு ஏதோ ஒரு இடத்துல ஒரு வீடை வாங்கி கொடுங்க, அது தாராபுரமா திருப்பூரா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஆனால் குற்றாலத்தில் எங்கள் வீடு இருக்குது, குற்றாலம் பக்கத்தில் நைனா நகரம் அப்படிங்கிற இடத்துல வீடு இருக்குது. சப்போஸ் நீ எதுக்குப்பா அங்கே திரும்பி பார்க்குற, நைட்டு பேசுனதெல்லாம் மறந்துட்டியா? இப்போ எங்கே பேர் காலையில் ஏதாவது உழப்பிக்கிட்டு இருந்த, நேற்று நைட்டு என்ன சொல்லியிருக்கா தெரியுமா? பரவாயில்ல, எனக்கு குற்றாலம்னாலும் பரவாயில்ல, எனக்கு வீடை வாங்கி கொடு, ஏதோ நீ தினம் தினம் இங்கே உட்காந்துக்கிட்டு என்னை தொந்தரவு பண்ணுறது சண்டை போடுறது எனக்கு பிடிக்கல, எனக்கு ஒரு வீடு குற்றாலத்திலே வாங்கி கொடுன்னு சொல்லி சம்மதம் சொல்லிட்டா, கிரீன் சிக்னல் காட்டிட்டா, என் குடும்பத்தோட போகிறதுக்கும் சம்மதம் தெரிவிச்சிட்டா. இப்போ அந்த ஊடால வந்துக்கிட்டு சிரிக்கிறது
குற்றாலத்துல வீடு கொடுத்துட்டா அடிக்கடி வந்துடலாம். மாசத்துக்கு ஒரு வாட்டி போனா சீசன்ல ரூம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு.
அதுக்காக இல்லை. குற்றாலத்தில் ரூம் போட்டுருச்சு, ரூம் போடுறதுக்கு பதிலாக வீடு வாங்கி கொடுக்குறது எதுக்குன்னா, செங்கோட்டையில் எங்கள் அக்கா வீடு இருக்குது, நாளைக்கு நம்ம குற்றாலத்திலே குடியிருக்க போகிறோன்னு, நான் குடியிருக்க வரப்போகிறது இல்லை, உனக்கு வீடை வாங்கி கொடுத்துட்டு உன்னை தனி குடித்தனம் தான் வைக்க போகிறேன். நான் வர்றதா இருந்தாலும் வருவேன், வராததுனாலும் ஓ இஷ்டம்தான். என் குடும்பத்தோடு போகணும், நான் என் சுமி கூட சேர்ந்து வாழணும், அதுக்கு உண்டான வழி என்னமோ அதைத்தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
போற வழியில டீ காஃபி வேணுமா?
எதுக்கு நீ தானே வர? இங்கே பாரு, நேற்று நைட்டு போட்டது தான் பிளானு. குமரேசன் வர்றேன், நீயும் நானும் எல்லாம் போகிறோம். அப்போ அவன்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, எல்லாம் ஒன்றா தான் கிளம்புறோம். அங்கே போய் வீடை பார்க்குறோம், அட்வான்ஸ் கொடுக்குறோம், சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு அவன் தான் முக்கியமான ஆள். சரியா? எப்பா ஓப்பனாகவே சொல்கிறேன், குமரேசன் வர்றதுக்கு காரணம் சாட்சி கையெழுத்து போடுறதுக்காக. அவனும் வந்து கையெழுத்து போட்டு குற்றாலத்தில் அந்த நைனா நகரங்கிற ஊரில் இருக்கிற வீடை பார்த்துட்டு அட்வான்ஸை கொடுத்துட்டு மாதம் மாதம் ஒரு சிறு தொகை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொடுங்கண்ணே, இவங்களை வந்து இங்கிட்டு தள்ளி விட்டுருங்கன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. வீராசாமி அவங்க ஒய்ஃபு வேலம்மாளும். அதனால நாங்கள் கிளம்புறோம். இங்கே வாப்பா, நீ அப்புறம் வாக்குமூலம் கொடுத்துட்டு போயிரு, அப்புறம் சும்மா வந்துக்கிட்டு அப்புறம் மாற்றி மாற்றி பேசக்கூடாது.
சொல்லு. சரி பாரு, எனக்கும் கொஞ்சம் கிளைமேட்டான ஏரியா தான் வேணும். பாரு, முதல்ல நானே கிளம்புறதுக்கு தான் முக்காவாசி சாமான் அள்ளி வச்சுட்டேன்.
அதுக்கு தான் உன்னை இப்போ நான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
முக்காவாசி எடுத்து வச்சாச்சு. என்ன கொஞ்சம் தான் அதை வண்டியை வச்சு நான் ஏத்திக்கிறேன்.
டாடா ஏஸ்ல மீதியெல்லாம் ஏற்றிக்கிறாளாம். முதல்ல இருக்கிற இடத்த போய் பார்க்குறோம். இங்கே அங்கே போனதுக்கப்புறம் பிடிக்கல வைக்கலன்னு சொல்லி எதுவும் சொல்லக்கூடாது. ஆமாம், நம்ம குளிக்கிறதுக்கு போகலை, குடும்பம் நடத்துறதுக்கு போகலை, என் குடும்பத்தோட நான் வாழ்றதுக்கு உன்னை செட்டில் பண்ண போறேன், அவ்வளவுதான்.
சும்மா அடிக்க போறோமா?
கும்மாளம் அடிக்கவா? கும்மாளம் அடிக்கிறதுக்கு எதுக்குடி குமரேசனை கூட்டு போகணும்?
சரி, வீடு வீடு பார்த்து வெள்ளை அடிக்கணும்ல, அதுக்கு சொல்றேன்.
ஆ ஆமாம், வெள்ளையை அடித்த வெள்ளை தான். நான் என்ன சொல்கிறேன்னா மக்களே, இந்த பி சீரியஸ், நான் வந்து விளையாட்டுக்கு பேசுகிறவன் கிடையாது. வீடு பார்க்கறதுக்காக நாங்கள் போகிறோம். போய் அந்த வீடை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இவளை அங்கே செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன்னா என் குடும்பத்தோட நான் நிம்மதியாக வாழணும். சுமி வந்து தினஞ்சனா வந்து அழுகிறது, தினம் வீடியோவில் வந்து இந்த சுகையில பற்றி பேசுறது, இதுக்கெல்லாம் வழிவகுக்க காரணமாக இருந்தது யாரு? நான் தானே. அப்போ தவறு பூரா யார் மேலே? ஒரு குடும்பம் கெட்டு போகுதுன்னா அதுக்கு மூல காரணமே முக்கியமே வந்து அந்த குடும்பத்தோட தலைவன் தான். இப்போ இவ குடும்பம் இப்படி கெட்டு போய் இப்படி நாரடிச்சு போய் இப்போ என் கூட வந்து வாழ்றதுக்கு காரணம் யாரு? இவளுடைய குடிகார புருஷன். இவ புருஷன் நல்லா இருந்திருந்தானா இந்நேரம் என்னம்மா முருங்காவா இன்னைக்கு வேணாமா, முருங்காய்க்கு வேலை இல்லைம்மா. இது என்ன இன்னைக்கு எதுக்குப்பா முருங்கா கொண்டு வருது? 2 நாளா முருங்கா முருங்கான்னு தேடுனா அன்னைக்கெல்லாம் வரல, இன்னைக்கு கொண்டு வந்து முருங்காய் நீட்டுது. வாங்கி என்ன பண்ண, எதுக்கு பிரயோஜனம் இல்லை. இப்போ நான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், என் குடும்பத்தோட போய் சேரணும்னா இவ குடும்ப தலைவன் சரியா இருந்திருந்தா இந்நேரம் இவ போய் இவனோட போய் செட்டில் ஆயிருப்பாள்ல, குமரேசன் கூட. சி, யாரு கூடப்பா?
ஏய், நல்லா வாயில வந்துடும்.
பாலவிநாயகத்து கூட.
எங்கெங்க போய் எப்படி புடிச்சு போறேன்?
குமரேசன் எப்போ வருவேன் எப்போ வருவேன்னு அவன் ஞாபகமாவே இருக்குப்பா.
இப்ப வந்து நல்லா செய்வாங்க பாரு உன்னைய.
இல்லப்பா, பாலவிநாய
குமரேசன் மாமா கூட்டி கொடுக்க போறான்னு போறாங்க.
ஏய்
தம்பிக்கு புருஷனுக்கு வித்தியாசம் இல்லாம பேசுற.
குடும்பஸ்தனா வந்து உன் புருஷன் ஒழுங்கா பாலவிநாயகம் இருந்திருந்தானா
பாடான்னு சொல்லிக்கிட்டே இரு, அப்பதான் பாடா பாடான்னு வர்றான். உனக்கு அவன் பேரை சொன்னாலே அப்படியே உள்ள அப்படியே கொலையெல்லாம் நடுக்குது.
நீ சொல்லிக்கிட்டு. நான் என்ன சொல்றேன், குடிகார புருஷனை அமைஞ்சதுனாலதான் இவ வாழ்க்கை சீரழிஞ்சு போய் இப்ப சின்னவன பையன் என்கிட்ட இருக்கிறான். அதே நிலைமை என் சுமிக்கு வந்துடக்கூடாது. அப்ப நான் அவங்கள பாதுகாக்கணுமா இல்லையா? அதுக்கு ஒரே வழி, நான் சுமி கூட போய் சந்தோஷமா வாழணும். அவங்கள வந்து நேர்வழிப்படுத்தி நல்வழிப்படுத்தி அவங்கள வந்து நெறிமுறையோடு கொண்டு வரணும். அதுக்கு நான் கூட இருக்கணும். இவ இங்க இருந்தேன்னா இடைஞ்சல், இவளை மதுரைக்குள்ள உட்கார வச்சேன்னா ஒரு உரையில ரெண்டு கத்திங்கிற கதையா போச்சு. இப்போ நான் இங்கேயும் கால் வைக்க முடியாம அங்கேயும் கால் வைக்க முடியாம நான் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு இதா தனிமரமா தவிக்கிறேன். ஒரு அது பேர் தெரியல என்னன்னு. நான் என் மனசு வந்து குழப்பத்திலேயே இருக்கு, மன உளைச்சல்லையே இருக்கு. அதனால இவளை கூட்டு போய் குற்றாலத்தில் செட்டில் பண்ண போறேன். அது போக இவளுக்கு ஏதோ நான் சொன்னேன் பார்த்தீங்களா அந்த செய்வனை, அது வந்து அங்கதான் இருக்கு அந்த பொம்மை. அந்த பொம்மையவும் வந்து ஆணியை பிடுங்குறதுக்காகவும் குற்றாலத்தில் இடத்த வாங்கி எந்த ஊர்ல வச்சாங்களோ அந்த ஊர்லயே எடுத்து, இவளுடைய நடவடிக்கையெல்லாம் எதுவுமே சரியில்லை. திடீர் திடீர்னு தூக்கத்துல எந்திரிச்சா அலறா. ஏய் உன்னையத்தானே கூப்பிடுறேன், இங்க வா. இந்த நாய் எங்க பப்பு வந்து சும்மா குலைக்காது. இவ மேல வந்து ஒரிஜினலா இவ சூர்யா இங்க வா, ஒரு ஆத்மா இவ மேல இருக்கிறதுனாலதான்
காலையில அது குடிக்க போ.
உன்னை இங்க தானே வந்து நிக்க சொல்றேன். உண்மையா பொய்யா சொல்லு. நைட் நைட்டு அலறி எந்திரிக்கிறியா இல்லையா? நீதான். அதுக்கு தான் நான் சொல்றேன். உனக்கு அப்ப பேய் பிடிச்சிருக்குல, நீ ஏற்கனவே
எனக்கு போய் பிடிச்சிருந்தா உனக்கு என்ன பக்கத்துல படுத்துருவேன், பிசாசு பிடிக்காத.
நீ எங்க வர, நான் சொல்றதை கேளு. உனக்கு பேய் பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கு. நீ ஏற்கனவே ஒரு ஏழரை பிடிச்சிருக்கு உனக்கு, இப்ப பேயும் பிடிச்சிருச்சு சேர்ந்து. அதனால அதுல இருந்து கிளியர் பண்ணணும்னா குற்றால மூலிகை தண்ணியில நீ குளிக்கணும், குற்றால நாதரை நீ தரிசிக்கணும்.
குற்றாங்கிற பேய் என்னைக்கு என்னை விட்டுட்டு போகுதோ அன்னைக்குதான் எல்லாமே தெரியாது கிளியரா. நீதான் பெரிய பேய்.
நான் சொல்றது உனக்கு ஒரு வீடு கேட்டேன், அது எந்த ஊரா இருந்தாலும் பரவாயில்லன்ட்டில, விலை கம்மினாலும் பரவாயில்லன்ட்டில,
பரவாயில்ல பரவாயில்ல, முதல்ல அதை செய்யி, முதல்ல நான் பாட்டுக்கு போறேன், எனக்கு வீட்டை வாங்கி கொடு.
அதைத்தான் சொல்றேன். இந்த வீடோட விலை 36 லட்ச ரூபா சொன்னாங்க. ஃபைனல் பண்ணி 26 ரூபாய்க்கு பேசியிருக்கேன்.
இந்த வீடு
இப்போ நான் குற்றாலத்தில் பேசியிருக்கேன், நைனா நகர வீடு.
நீ கூட நம்ம குடியிருக்கிற வீடாகும் அப்படின்னு
அந்த வீடப்பா, அதில் நீ போய் இருக்க சம்மதம் தானே?
சம்மதம் சம்மதம் சம்மதம்.
அப்புறம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு அங்கே போனதுக்கப்புறம் அதுக்கு தான் இந்த போர்வை, ஜமுக்காலம், தலாணி, பாதி துணிமணி இப்போவே நீ எடுத்து வச்சுட்டு கிளம்புற. போனதுக்கப்புறம் அப்புறம் 2 நாள் கழிச்சு மனசு மாறக்கூடாது.
மாற மாட்டேன் மாற மாட்டேன். நீ மனசு மாதிரி அடிக்கடி குற்றாலம் கொண்டு வந்துடா.
ஆமாம், அப்புறம் நான் வரல. நான் வந்தாலும் இப்போ ஆரியங்காவு பால்ஸு, அப்புறம் நெய்யுருட்டி, கும்பா உருட்டி.
எங்கேயோ போ, வீடு இருக்கு, நம்ம ஆளு வீடு இருக்குல்ல, நம்ம பொண்டாட்டி தான் சொல்லிட்டு வந்துடாத.
நம்ம பொண்டாட்டியா? யாரு நீயா?
நேத்தெல்லாம் அந்த வாயில சொன்னேன், ஏன் பொண்டாட்டி யாருன்னா அப்புறம் எங்க அக்கா உனக்கு நாத்தனா வேண்டி நேற்று காலையில தான் சொன்னா வீடியோல.
என்னாண்டு? அது உண்மைதான். நான் இப்போ எதுக்கு கூட்டு போறேன்னா, அங்கே போய் நான் உன்னைய குடும்பம் நடத்த அங்கே யதார்த்தமாக குற்றாலத்துக்கு வரும்போது உன்னை பார்க்கும்போது ஏதாவது குடிச்சுப்புட்டு என்னை தகராறு பண்ணேன்னா, கூப்பிட்ட தூரத்துல என் ஊர் இருக்கு செங்கோட்டை, எங்கள் அக்கா வந்துடும், கவனமாக இருக்கணும். அதுக்காகத்தான் இப்போ நான் போகிறோம். சரியா? எப்பா ஒரே வார்த்தை, நாங்கள் கிளம்புறோம். ரொம்ப நேரம் வீடியோ பேசுறதுக்கு இன்னைக்கு நேரம் இல்லை. ஏன்னா எனக்கு என் குடும்பம் முக்கியம். எவ்வளோக்கு எவ்வளோ தூக்கி இவளை கொண்டு போய் குற்றாலத்தில் விட்டுட்டு இவளை வந்து செட்டில் பண்ணி விடுறேனோ வீடு வாங்கி கொடுத்து, அப்போ தான் எனக்கு வந்து ஒரு ஆத்ம திருப்தி. சரி, இவ நம்ம கூட நம்பி வந்தவளும் நல்லா இருக்கணும், என் குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முயற்சி. இதில் எந்த ஒரு தவறான எண்ணமுமே கிடையாது. யாரும் வந்து என்னை வந்து தூத்தக்கூடாது. 6 வருஷமாக கூட வந்தவளை வந்து கலட்டி விட்டுட்டு இன்னைக்கு 25 வருஷம் வாழ்ந்த பொண்டாட்டிக்காக அவர் திருப்பி போறாருன்னு சொல்லி யாரும் என்னை வந்து எகத்தாளமாக நாக்கு மேலே பல்லு போட்டு எதுவும் பேசிடாதீங்க. நான் சொல்றது என் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இவளை கொண்டு போய் குற்றாலத்தில் விடுறேன். தயவு செய்து அதுக்கு வந்து ஆப்ரேட்டராக இருக்கிற குமரேசன் எதுக்கு வர்றாருன்னா சாட்சி கையெழுத்து. ஏன்னா அந்த வீடை பத்திரம் முடிக்க போகிறோம்.
விஸ்வநாதபுரம் இல்லைன்னா வந்து செங்கோட்டை தாலுகாவிலையோ இல்லை பத்திரப்பதிவு அலுவலகம் தென்காசியில் இருக்கிறதாவோ தகவல் கசிந்தது. நேராக போகிறோம், அங்கே வச்சு கையெழுத்தை போடுறோம், எல்லாமே எழுதுகிறோம். சாட்சி கையெழுத்து வந்து எங்கள் அக்கா ஒன்று, மும்தாஸ் அக்கா வருது, என் குமரேசன் இவன் வர்றான். இவங்க சார்பாக குமரேசன், என் சார்பாக எங்கள் அக்கா, 2 பேர் வந்து சாட்சி கையெழுத்தை போட்டு பத்திரத்தை முடிச்சுட்டு அங்கேயே செட்டில்மெண்ட்டு வேலையை முடிச்சுட்டு நான் வர்றேன். என் குடும்பத்தோட சிறகடிச்சு பறக்க போகிறேன். ஏன்னா எனக்கு அடுத்தடுத்து வேலைகள் இருக்குது, என் மகனுக்கு திருமணம் இருக்குது, என் பேரனுடைய வாழ்க்கை எதிர்காலம் இருக்குது. எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். இதில் ஏதாவது அங்கே போனதுக்கப்புறம் குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஏதாவது மாற்றம் அடைஞ்சு உன் மண்டையில் உள்ளதெல்லாம் இறங்கி,
எப்பா குத்தால தண்ணியில குளிச்சா பைத்தியமே வைத்தியமாயி சரியாயிருந்தாமே.
அதனால தான் செய்வன உனக்கு சரியாகும்னு சொல்கிறேன்.
நீ போய் அங்க குளிக்க வச்சு ஒருவேளை சுயநினைவுக்கு வந்து நான் மறுபடியும் சிக்காபாய் எங்க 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 அப்படின்னு சொன்னா என்னப்பா பண்ணுவ?
நான் திருப்பி ஏங்க இந்த தண்ணியில குளிச்சதுல இவளுக்கு எல்லாம் சரியா போச்சுங்க அப்படின்னு கத்துவேன் நான்.
எனக்கு ஒண்ணு தெரிஞ்சு போச்சு.
என்ன?
நீ வந்து இப்ப வந்து குற்றாலத்துல வீடு பார்க்க கூட்டிட்டு போல, நான் எங்கேயோ மைண்ட் டைவர்ட் ஆகி போறேன்னு சொல்லி அதை தெரியப்படுத்துறதுக்காக குற்றாலத்துல கொண்டு போய் குளிக்க வச்சா எல்லாம் சரியாயிரும்னு கூட்டிட்டு போறேன்.
ஆ, அப்ப நீ பைத்தியங்கிறத நீ ஏன் ஒத்துக்கிறியா?
ஆமா, நான் பைத்தியந்தேன்.
ஆமா, இப்போ ஒத்துக்கிட்டா ரைட்டு, அவ்வளவுதான்.
நான் பைத்தியந்தேன், பைத்தியந்தேன்.
ஆமா, அதுக்கு யோசிப்ப என்ன சொல்லி இவனை மடக்கலான்னு.
இல்ல மடக்க முடியும்.
மடக்க முடியாது, சரியா? செய்வனை எடுக்கிறது எடுக்கிறது தான்.
ம் ம்
சரி, இப்போ நான் உனக்கு இன்னொன்று சொல்கிறேன். அங்கே போனதுக்கப்புறம் நாங்கள் வீட்டோட வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து அதை வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்கக்கூடாது.
எங்க
நகை வாங்கி கொடுத்தது கடைசி அந்த கருகமணி தான் உனக்கு. இனிமேல் ஒரு குண்டுமணி தங்கம் கூட உனக்கு நான் வாங்கி தர மாட்டேன்.
உங்களுக்கு அப்புறம் அந்த கருகமணி கழுத்துல போட்டுக்கவா இல்ல வேணாமா?
கழுத்துல தான் போடணும்.
போடணுமா?
இல்லைன்னா அழிச்சிட்டு நீ உன் புருஷன் பாலவிநாயகன் பேரை போட்டு தாலி செஞ்சு கூட போட்டுக்க. அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது.
தாடிய தேவையில்லை, நீதான் என் பொஞ்சாதி.
நான் உன் பொஞ்சாதிய நான் காமெடி பண்ணுறது வேலையெல்லாம் வைக்கக்கூடாது.
ஆமா, அப்படியே இந்த வீட்டுல வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்.
நான் சொல்கிறது அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு வந்து பலசரக்கு ஜாமான் வாங்க காசு இல்லை.
சரி போனா போது, இன்னும் ஒரு 10 பவுனை மட்டும் செஞ்சு கொடுங்க, அதுக்கு மேல எதுவும் தேவை.
எதுக்கு? ஏற்கனவே செஞ்சு கொடுத்த வரைக்கும் பத்தாதா? இன்னும் 10 பவுனுக்கு நான் எங்கே போக?
உங்க போட்டோ என் போட்டோ வச்சு முகப்ப வச்சு 10 பவுன் வேணும்.
என் கோமணத்தை விற்றா கூட எதுவும் வாங்க முடியாது. ஒன்றும் போக முடியாது. வாங்கின வரைக்கும் போதும். இனிமேல் எது செஞ்சாலும் என் மனைவிக்கு தான் செய்வேன்.
6 வருஷமா இந்த கட்டி அந்த கட்டி காத்திருக்கிறீங்க, நீங்க ஒரு 10 பவுன் வாங்கி தர முடியாதா?
என் குடும்பம் தான் இனிமேல் எனக்கு குலசாமி. சுமி தான் எனக்கு எல்லாமே. இனிமே அவங்க தான் எனக்கு உடல் பொருள் ஆவி.
சரி
அவங்கள மீறி எதுவுமே நடக்க மாட்டேன்.
சரி
இந்த ஒரு தடவை உன் கூட வர்றதோட சரி. இதுக்கப்புறம் இனிமேல் எதுனாலுமே சுமி கிழிச்ச கோட்டை நான் தாண்ட மாட்டேன்.
சரிங்க.
குற்றாலம் வர்றதா இருந்தா கூட சரிதான்,
கோட்டை கிழிச்சிருது, அதை தாண்டாம எதுக்கு இது பண்றீங்க? அது எதுக்கு தாண்டுறீங்க? ஒரு துணியை வச்சு அடிச்சுட்டு வந்துருங்க பேசாம.
ஜம்ப் பண்ணி வரவா? அப்படியா? உனக்கு எங்க இருந்தாலும் வந்து கூத்தியாவா வாழ்றதுதான் பிடிக்கும். உன் குடும்பத்தோட போறது உனக்கு பிடிக்காது.
யாருக்கு கூத்தியாவாவா?
ஆ,
நீ வாழ்றதே ஒரு கூத்தியா வாழ்றேன்.
என்னைய பேசுறதுக்கு உனக்கு தகுதி இல்லை.
என்னைய பேச உனக்கு தகுதி இல்லை.
குற்றாலத்துல இடத்த வாங்கி கொடுத்துட்டு அதோட கிளம்புன்ட்டேன்.
காலையில அப்புறம் வாயை புடுங்குவேன். நான் அமைதியா உட்காந்துக்கிட்டு எனக்கு நடிப்பு.
நான் கிளம்பவா வேணாமா?
யாரு
காலையில அப்புறம் எல்லாம் எடுத்து வச்சது பூரா அள்ளி தூக்கி எரிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
நான் எரிஞ்சிருவேன், நீ என்ன எரியறது? நான் என்னைய பத்தி தெரியும்ல, என்கிட்ட வச்சுக்க கூடாது.
நீ என்ன எரிகிறது?
ஏய்
எல்லாத்தையும் தூக்கி மண்டை கண்டெல்லாம் உடச்சு விட்டுருவேன்.
வா அங்கிட்டு போ.
ஆளை பாரு, சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு பாக்குறியா?
என்ன
இப்போ கிளம்புற நேரம் ஏதாவது தகராறு பண்ணிக்கிட்டு இருக்க கூடாதுப்பா, எனக்கு பிடிக்காதுப்பா.
இங்க என்ன நீ நைட்டுல என்ன பேசுன?
நேற்று நைட்டு வரைக்கும் நீ என்ன பேசுன? குடும்பத்தோட நீ போ, நான் குற்றாலத்தில் வீடு வாங்கி கொடு, அதோட முடிச்சுக்கிறேன்னு சொன்னீல.
ஆமான்னு தானே சொன்னேன்.
அப்புறம் எதுக்கு இப்போ உட்காந்துக்கிட்டே எனக்கு இன்னும் ஒரு 10 பவுனை வாங்கி கொடு, 8 பவுனை வாங்கி கொடுன்னா என்ன?
10 பவுன் வாங்கி கொடுத்தா சொன்னேன்.
தங்க விற்கிற விலையில இதை.
என் கூட குடும்பம் நடத்துன்னு சொன்னா உன்னைய வாங்கி கொடுத்தா விடுவேன், இல்லைன்னா பூராத்தையும் சொல்லுவேன்.
ஏய் என்னடா வீடு வாங்கி கேட்குற, அதுக்கப்புறம் நகையும் வாங்கி கேட்குற, எனக்கு என்ன வேற பொழப்பு இல்லையா?
பத்திரத்துல கையெழுத்து போட்டு தரேன், வீடை வாங்கி கொடுத்துட்டு 10 பவுன் செயினை வாங்கி கொடுத்துட்டு நீ வாட்டுக்கு போ, உடனே நான் கேட்க மாட்டேன்.
இங்க பாரு, இந்த போற காரை கூட நீயே வச்சுக்க. குற்றாலத்துல போய் அப்படியே நான் அங்கிருந்து நான் பஸ்ஸில் கூட வந்துடுறேன், நேம் டிரான்ஸ்ஃபர் கூட பண்ணி கொடுத்துட்றேன்.
அது எதுக்கு உன் மயம்பார்ல இருக்கு, பண்ணி வாங்கி கொடு.
நீ உன் பேர்ல மாத்திக்க, என்னை ஆளை விடு.
சரி, நான் அடுத்த வாரத்துல இருந்து வண்டி கார் ஓட்ட நான் கத்துக்கிறேன் போ.
நீ கத்துக்க, இல்லை இந்த காரை கொடுத்துட்டு ஆட்டோ கியர் கார் வாங்கிக்க, எனக்கு தேவையில்லை.
சரி, 6 வருஷம் வாழ்ந்தாச்சு, எல்லாமே செஞ்சுட்டேன். ஒரு வீடு, அது முடிச்சோன்னா ஒரு 10 பவுன், அவ்வளவுதான். நான் கையெழுத்து போட்டு
10 பவுன் இன்னைக்கு என்ன ரேட்டு தெரியுமா? அதுவே 9 லட்சம் ரூபா வருது.
பரவாயில்ல வாங்கி கொடு.
ஆ, என்னால் முடியாது. என் உடம்புல இருக்கிற ரத்தத்தை பூரா நான் இழந்துட்டேன்.
எனக்கு வேணும்
சும்மா அட்டைப்பூச்சி மாதிரி என்னை உறிஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது.
வேணும், இல்லைன்னா நான் விட மாட்டேன்.
இந்த பேச்சு பேசாத. டேய், மாத்தி மாத்தி பேசுறேன், எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிருங்கடா.
என்ன வீடு கேட்டா வீடு வாங்கி தரேன்ட்டா ஒரு 10 பவுன் மட்டும் தான் வாங்கி தர சொன்னேன்.
என்னது
அது வரைக்கும் என் கூட இருந்துக்க, அப்புறம் வாங்கி கொடுத்தோன்னு கிளம்பிடு.
வேணவே எதுக்கு? ஏற்கனவே 7 பவுன் எங்க அந்த அமிர்த மாட்டை கொடுத்த நகை எங்க?
அதெல்லாம் பத்திரமா தான் இருக்கு,
அப்புறம் என்ன அது போய் இப்போ இந்த 5 பவுன் எங்க? 12 பவுன் சேர்த்துட்டீல.
அதுவும் பத்திரமா தான் இருக்கு.
இப்போ நான் வீடு வாங்குறதுக்கு உங்கள்கிட்ட எதுவும் காசு கேட்டேன்னா உங்கள்கிட்ட நகையை அடமான வைன்னு சொன்னானா? ஏதோ அங்கே இருக்கிற என் தங்கச்சி வந்து சரி ரைட்டுன்னு இருக்கிற காசு கொடுத்துட்டு மாசம் மாசம் டீவா கொடுங்கன்னு சொல்லிருச்சு. அதுக்கு சம்மந்தப்பட்டு தானே இப்போ அந்த வீட்டுக்கு போகிறோம். அப்புறம் எதுக்கு தேவையில்லாம திருப்பி திருப்பி வந்துக்கிட்டு பிரச்சனை பண்ற?
இங்க பாரு, 10 பவுனை வாங்கி கொடு, இல்லைன்னா வந்து அப்புறம் நான் திரும்பி விட மாட்டேன். 7.5 எடுத்துக்கிட்டு தான் இருப்பேன்.
இந்த இந்த பேச்சுக்கு நான் ஒத்து வரவே மாட்டேன்.
இல்ல நீ ஒத்து வந்துதான் ஆகணும்.
இந்த இருக்கிற நகையோட எங்க பாரு, இனிமேலாவது நான் செய்யறது என் குடும்பத்துக்கு சேரணும். என் பொண்டாட்டி கழுத்துல ஒரு குண்டுமணி நகை கூட இல்லை, அதுக்காகவாது என்னை விடு, போதும்.
சரி
உன் குகையிலேயே கொட்டின அளவுக்கு போதும்.
சரி சரி, புகையை உனக்காக கொணாம வச்சிருந்தா கொட்டித்தான் ஆகணும்.
இதுக்கு மேல என்னால முடியாதுப்பா.
எதுக்கு
எனக்கு இன்னும் வயசு போகல, வயசு திரும்பல, போய்கிட்டு இருக்கு.
எனக்கு தெரியாது, நீ என்னால முடியலன்னு சொல்லி படுக்கிற வரைக்கும் செத்துதான் ஆகணும்.
அந்த பேச்சு பேசாத. அதுக்கு தான் இப்போ உனக்கு குற்றாலத்துல வீடு பார்த்துறேன்னா அப்புறம் நான் ப்ரோக்ராமே கேன்சல் பண்ணு, நான் வரல, நீ இங்கேயே இரு, நீ வேணாம், நீ கிளம்ப வேணாம்.
நானும் வரல, கிளம்பு. வேண்டாம் வேண்டாம், கிளம்பு. நீ வராத கிளம்பு, நான் கூட குடிக்க நான் போறேன்.
இந்த கடை
ஏன் நீ வந்தா தான் குற்றாலத்துல நான் போய் பார்க்க முடியுமா?
ஏய் வீடு பார்க்க நான் போனாதான்டா எல்லாமே முடியும். இவன் என்னடா அர்த்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கா மெண்டல் மாதிரி.
நீ வேலை பார்க்கல, நீ வேலை பார்க்க வர வேண்டாம். நாங்க போய் சுத்தி பார்த்து நாங்க வர்றோம். நீ வேலையை கிளம்பு. கார் ஓட்டுறதுக்காகவே நான் கூட்டிட்டு போறேன். நான்
குற்றாலத்துக்கு போறதே வீடு பார்க்கறதுக்கு தான். வீடு பார்த்து உனக்கு ஒரு அட்வான்ஸை கொடுத்து அடுத்த வாரமே ஆடி பிறக்க போகுது, அதுக்குள்ள நீ வந்து ஒண்ணு இப்பவே போயிரு.
நீ தான் வரல, எல்லாம் கேன்சல் பண்ணிட்டல.
அப்புறம் ஆடி பிறந்துருச்சு நான் பால் காய்ச்ச மாட்டேன்னு சொல்லி தகராறு பண்ணக்கூடாது. இல்லைன்னா ஆடி 18க்காவது நீ கிளம்பணும். இதுதான் என்னோட இது. அது வரைக்கும் நீங்க இருந்துக்க, உன் கட்டுப்பாட்டுல நான் இருப்பேன். ஆடி 18க்கு மேல உன் இஷ்டத்துக்கு நீ போய்க்க, என் குடும்பத்தோட போய் நான் சேர்ந்துக்கிறேன்.
எப்படி ஆடி
18ஆம் பேரு கூட என் குடும்பம் நல்லா பெருகட்டும்.
ம் சரி.
நீ நாசமா போ, எப்படியும் போ, எனக்கு தேவை கிடையாது. சரியா? நீ இன்னொன்று செய்ய, பாலவன் எதுக்கு எச்சி கிளாஸ் கழுவிட்டு எங்கெங்கேயோ இருக்கிறேன், அவனை குற்றாலத்தில் கூப்பிட்டு ஒரு டீ கடையை வச்சு கொடு, அதுக்கு கூட நான் உதவி செய்கிறேன். இல்லை ஒரு பால்கோவா கடை போடட்டும்டா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. ஏ அவனுக்கு தான் நல்லா பால்கோவா கிண்ட தெரியும்ல, டீ கடையில் வேலை பார்த்தவன் தானே, அங்கே வச்சுக்க உன் கூட. இல்லை ஏதாவது ஒரு டீ கடை ஆரம்பிச்சு நீ எச்சி கிளாஸை கழுவு.
நீ கூட ஒற்றை கம்பு வித்து சீட்டு கவர் விட்டு வந்தானா போட்டு ரோட்ல வியாபாரத்தை பாரு.
எனக்கு தேவையில்லை, நான் அதெல்லாம் தாண்டி நல்ல ஸ்டேஜுக்கு வந்துட்டேன்.
எதுக்கு அதே மாதிரி அவன் எச்சி கிளாஸ் கழுவணும்னு தேவை கிடையாது. அவன் பொண்டாட்டி நல்லா சம்பாதிக்கும் போது அவன் எச்சி கிளாஸ் கழுவணும்.
அவன் எச்சி கிளாஸ் கழுவணும்னு சொன்னா உனக்கே கோவம் வருது?
அதான்டா பொண்டாட்டி.
அப்ப அவன் மேல உள்ள பாசம் தானே.
ஆமா, புருஷன் மேல பாசம் பொண்டாட்டிக்கு இருக்கத்தான் செய்யும். உன் வேலையை பாரு.
அதே மாதிரிதான் எனக்கும், என் பொண்டாட்டி மேல எனக்கு பாசம் இருக்கு. அவங்க ஒத்தையில உட்காந்து அங்க கல்லு கேம் விளையாடுறத பார்க்கும்போது எனக்கு இங்க மனசு கல்லா இருந்த இதயம் என்ன அது
நீ பார்த்த கல்லு கேம் விளையாடுறான்னு போ.
கல்லு கேம் தான் விளையாடுறாங்க, கூட சேர்ந்து நானும் கூட விளையாடுவேன்.
சரி. ம்.
உனக்கு எங்க வலிக்குது?
நீங்க இங்க இருந்து விளையாட, அவங்க அங்க இருந்து விளையாட, நல்லா இருக்கு விளையாட்டு.
ரெண்டு பேரும் ஒன்னாவே விளையாடுவோம், சல்லாபம் விளையாடுவோம், ஒரே ரூம்ல கொடி ஏற்றுவோம் இறக்குவோம், மல்லிகைப்பூ மணக்கும் இன்னுமே பாக்குறியா?
நல்லா விளையாடு. நானும் என் புருஷனும் விளையாடுவோம். ஏய், நான் நல்லா மணக்கட்டும், நல்லா மணக்கட்டும். அதை செய் முதல்லன்னு கேக்குறேன். மல்லிகைப்பூ மணக்கட்டும்.
நான் செஞ்சேன்னு வையே, உன்னோட இதுல இருந்து நான் வெளியே வந்துடுவேன்.
உன் பிளாக் மெயில்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது. சரியா?
பிளாக்மெயிலு நானு. சரி,
வேண்டாம். சின்ன சின்ன சாம்பிள இப்ப வெறும் சாம்பிள் மட்டும் தான் உனக்கு ஒண்ணு ஒண்ணா காட்டிக்கிட்டு இருக்கேன்.
2-3 நாளா நீ ஃபோனில் பேசுறத பார்க்கும்போதே எனக்கு நல்லா தெரியுது, ஏதோ உள்குத்து நடந்துக்கிட்டு இருக்கு.
சரியா?
அதனால தான் நீ இங்கேருந்து குற்றாலம் போக வரவே மாட்டேன்னு சொன்னவ குற்றாலத்தில் வீடு வாங்கி கொடுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி போறேன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? அப்போ தனிமையை விரும்புகிற, தனிமையில ஏதோ வந்து தில்லுமுள்ளு பண்ண போற, ஏதோ ஏதோ வீடியோ காலில் நடக்க போகுது, அதுக்கு தான் இவ்வளோ பிளான்.
நடக்கிறத தடுக்கிறதுக்கு வக்கு இல்ல. நீ வந்து சும்மா இருக்கிறவங்கள பேசிட்டு இருக்க. நீ தான் காரணம், நீ தான் காரணம், எல்லாத்துக்குமே நீ தான் காரணம்.
எனக்கு இனிமே தடுக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. எல்லாத்துக்கும் நான் தானா?
ஆமா, நீ உனக்கு வேலை ஒழுங்கா வேலை செஞ்சா நான் ஏன் போறேன்?
ஏன் எனக்கு எதுவும் வேலை செய்யலைன்னா?
நான் போய் என் போன் பேச போறேன்.
அதான் இப்ப தெரியுதா? வாயிலிருந்து உண்மை வந்துருச்சா? இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். இப்ப பாயிண்ட்டை பிடிச்சிட்டேனா?
ம். புடி புடி.
இனிமே இவ கூட ஜென்மத்துக்கு நான் ஏதாவது பண்ணுவேன்.
பண்ணக்கூடாது.
இந்த பாரு, சீரியஸா தான் சொல்றேன். இனிமேல் உன்னை நான் தொட்டுட்டேன்னு வைவேன், என்னடா நாயேன்னு கேளு.
சூடு தடுத்துட்டு வரல.
வேணவே வேணாம், பாத்துக்கலாமா? நீ ஆனா அந்த சத்தியம் பண்ண சொல்ற வேலையை மாத்திரம் நிப்பாட்டு.
நீ இனிமே ஆவுன்னா அந்த உங்க அம்மா மேல எதுக்கத்துல சத்தியம் பண்ணுன, நான் சூடு தடுத்து வந்து சத்தியம் பண்ணு.
இனிமே உன் மேல நிழல் கூட என் மேல படக்கூடாது, அவ்வளவுதான்.
சரி பாத்து.
இனிமே நான் ஒரு நிலத்துல மரமா என் குடும்பத்துக்கு நான் வாழ்றேன், ரைட்டா?
அதை செய் முதல்ல.
இந்த ஒரு தடவை தான்.
சரி போதும், கிளம்பு. நோய் நோய் நோயின்னு இருக்காத. போ, இடத்த காலி பண்ணு.
ஏன் உன் புது காதலி அங்கே காத்துக்கிட்டு இருக்கானா?
எவன் பேசணும், கிளம்பு.
ஃபோன் பேசணுமா பேன் பார்க்கணுமா?
போன் பேசணும்.
அதுக்கே உளருது. பேனு பேனுன்னு மண்டையில் உள்ள பேனு பூரா என் மண்டையில் ஏற்றிவிட்டு. சரிடா டேய் நான் கிளம்புறேன்டா, யாரும் கோச்சுக்கிறாதீங்க. Sumi, I come and please take pappus and I go to Kutralams. நான் ஒரு வீடை பார்த்து இவளுக்கு வச்சுட்டு உனக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை நான் உருவாக்கி தர்றேன், காத்துரு, உன் கனவை வந்துக்கிட்டு இருக்கேன். Take care, bye.